என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மானம், மரியாதை, அவருக்கு இருந்த கௌரவம், அவங்களுக்கு இருந்த குலப்பெருமை, அவர்களுடைய ராஜ பரம்பரைக்கு இருந்த மரியாதை எல்லாமே ஒரே ஒரு நொடியில இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஒரே ஒரு அறிக்கையில ஒட்டுமொத்த ஸ்டாலினுடைய டேமேஜி டோட்ட நொறுங்கி போச்சுங்க. அதை பார்த்ததுல இருந்து உண்மையிலேயே எனக்கு மனசெல்லாம் வலிக்குது, வெளியே சொல்ல முடியல. எப்படா இதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுன்னு உண்மையிலேயே ஒவ்வொரு கணமும் நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம மாநிலத்தோட முதலமைச்சருக்கு இவ்வளோ பெரிய அவமானமா தாங்கி கொள்ள முடியலங்க. அதை கேள்விப்பட்டதுல இருந்து, அந்த தகவலை நான் கேட்டதுல இருந்து, அந்த தகவலை நான் பார்த்ததுல இருந்து உண்மையிலேயே மனசு பயங்கரமா வலிக்குது. எவ்வளோ பெரிய ராஜ பரம்பரை, ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியலை தன்னுடைய விரல் நுனியில வைத்திருந்த கருணாநிதி, அவருடைய குடும்ப வாரிசு மு க ஸ்டாலின், அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு இழுக்கா? இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஒரு மாநிலங்கள்ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதினான்காவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா முதலமைச்சராலேயே நம்ப முடியல. இந்த தகவல் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேற்றுக்கு என்ன ஆயிருப்பாருன்னு தெரியல. எப்படி முதலமைச்சரை நம்ம காப்பாற்ற போறோம்னு புரியல. ஏன்னா இன்னும் எட்டு மாசம் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தியே ஆகணும். அதுக்கு மு க ஸ்டாலின் இருக்கணும். இப்படி ஒரு அதிர்ச்சி செய்தி ஸ்டாலின் காதுகளுக்கு போனா என்ன ஆகும் அப்படின்றது உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க. என்னடா சண்முகம் இந்த மாதிரி உள்ள கொண்டு போய் ட்விஸ்ட்டை வச்சு இப்படி பேசிட்டு இருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா அன்பு உறவுகளே? வெளியே சொல்லிடுவேன், இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மானக்கேடு அப்படின்றதுனால தான் கொஞ்சம் யோசிக்கிறதா இருக்குது. முப்பத்தி ஒரு முதலமைச்சர்ல பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமி அவர்களே ஆறாவது இடத்துல இருக்காருங்க. பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமி அவர்களே ஆறாவது இடத்துல இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு விடியல் ஆட்சியை கொடுத்த ஒரு முதலமைச்சருடைய நிலைமை எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. என்ன பண்றது, நம்மெல்லாம் அடி முட்டாளுங்க, அவங்கெல்லாம் பெரும் புத்திசாலிங்க. ஏன்னா கருணாநிதி உலகத்துக்கு, ஏன்னா கருணாநிதி தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே புரட்டி போட்ட ஒரு மாபெரும் மேதை. அவருடைய புள்ள ஸ்டாலின். தந்தை எட்டு அடி பாஞ்சா குட்டி என்ன நாலடியா பாயும்? தந்தை எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுது. இப்ப பேரன் முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சிட்டு இருக்காரு. நாளைக்கு கொள்ளு பேரன் அறுபத்தி நாலு அடி பாய்வாரு.
உழைப்புன்னா என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது, உழைப்புன்னா என்னன்னு தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது, பஞ்சம்னா என்னன்னு தெரியாது. எல்லாத்தையும் நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க சொகுசா இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு பேரு இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஒரு மாநில முதல்வர்களிலேயே ஏழ்மையான முதல்வராக மு க ஸ்டாலின் தாங்க இருக்காருங்க. வெறும் எட்டு கோடி ரூபாய் மட்டும்தான் அவர்கிட்ட சொத்து இருக்குதாம். வெறும் எட்டு கோடி ரூபாய் சொத்து மட்டும்தான் இருக்குதாம். அவர் பேர்ல சொந்தமா ஒரு காரு கூட இல்லைன்னா பாருங்க, எந்த அளவுக்கு மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் பஞ்சத்துல வாழறாரு பார்த்தீங்களா? சொந்தமா ஒரு கார் இல்லை. ம் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமிக்கு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் சொத்து இருக்காங்க. முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் சொத்து ரெங்கசாமிக்கு இருக்கான். இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஒரு முதல்வர்கள்ல ரெங்கசாமி அவர்கள் ஆறாவது இடத்துல இருக்கார். அவருடைய சொத்து மதிப்பு முப்பத்தி எட்டு கோடி. மு க ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு வெறும் எட்டு கோடி, பதினான்காவது இடத்துல இருக்கிறார். டாப் டென்னுக்குள்ளவே இல்லைங்க முதலமைச்சர். எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய அவமானம். அது வந்துட்டு அந்த ராஜ பரம்பரைக்கு அவமானம், அந்த ராஜ வம்சத்துக்கு அவமானம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி, தமிழ்நாட்டு மக்களுக்கு முட்டா பயலுங்க, எதை சொன்னாலும் நம்புறானுங்க. நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக புத்திசாலிகள் அப்படின்னு ஸ்டாலின் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஓப்பு இருக்கும். நம்பிட்டாங்க, நாங்க நம்பிட்டோம். அன்பு உறவுகளே, கடைசியாக நடந்த தேர்தல்களில் போட்டியிட்ட முப்பத்தி ஒரு மாநில முதலமைச்சர்களினுடைய பிரமாண பத்திரத்தில் அவங்க அவர்களுடைய சொத்து மதிப்பை இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் ஆணையத்தில் அவர்கள் தாக்கல் செய்து அவர்களுடைய சொத்து மதிப்பை தான் தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த சொத்து மதிப்புல இந்தியாவிலேயே மிக பணக்கார முதலமைச்சர் யாரு அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு. அவர் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார முதலமைச்சர். அவருக்கு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுங்களா? அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் சேர்த்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கு சந்திரபாபு நாயுடுக்கு மட்டும்தான். இந்தியாவிலேயே ஒரு மில்லியன் முதலமைச்சர் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு தான். பொழைக்க தெரியாத மனுஷன், நிறைய உண்மைகளை தேர்தல் ஆணையத்தில் சொல்லிட்டுக்கிறாரு. மு க ஸ்டாலினை போயிட்டு சந்திரபாபு நாயுடு ஒப்பிட முடியுமா? என்ன சர்க்காரியா கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினா திருட்டு பயலுக்கு வந்தவன் எவ்வளவு உஷாரா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
வெறும் எட்டே கோடி ரூபாய் சொத்து ஏழை முதல்வருங்க பதினாலாவது இடத்துல இருக்கிறார். சந்திரபாபு நாயுடு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற முதல்வர் யாருன்னு பார்த்தா இந்த அருணாச்சல் பிரதேஷ் முதலமைச்சர் பேமா காண்டு முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் சொத்துக்களுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இவர் வந்துட்டு பிஜேபியை சார்ந்த முதலமைச்சர். அதற்கடுத்து மூன்றாவது இடத்தில் காங்கிரஸை சார்ந்த முதலமைச்சர் கர்நாடகாவை சார்ந்த சித்தராமையா. இவர் வந்துட்டு பணக்காரர் முதலமைச்சர் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இவருடைய சொத்து மதிப்பு, அசையும் அசையா சொத்துக்களின் மதிப்பு வெறும் ஐம்பத்தி ஒரு கோடி தாங்க. வெறும் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் சொத்துக்களுடன் இவர் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். அதற்கு அடுத்த இடத்துல நாகாலாந்து முதல்வர் நியூரியோ, இவர் வந்துட்டு நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் சொத்துக்களுடன் இவர் வந்துட்டு நான்காவது இடத்தில் இருக்கிறார். அதற்கடுத்து மோகன் யாதவ், ஒடிசா முதல்வர் மோகன் யாதவ் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். அவருடைய சொத்து மதிப்பு, அசையும் அசையா சொத்துக்களின் மதிப்பு வெறும் நாற்பத்தி இரண்டு கோடி தானா. இவர் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். ஆறாவது இடத்தில் இருக்கும் முதலமைச்சர் பாண்டிச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு முப்பத்தி எட்டு கோடியாம். முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் சொத்துக்களுடன் ரங்கசாமி அவர்கள் ஆறாவது இடத்தில் இருக்கிறார். அதே போல ஏழாவது இடத்தில் இருக்கின்ற முதல்வர் அனமுலா ரேவந்த் ரெட்டி, இவர் வந்துட்டு தெலுங்கானா முதல்வர். இவருடைய சொத்து மதிப்பு முப்பது கோடி தானா. இதற்கடுத்து எட்டாவது இடத்துல ஹேமந்த் ரோஷன், இவர் வந்துட்டு ஜார்க்கண்ட் முதல்வர், முக்தி மோர்ச்சா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய தலைவர் இவர். இவர் வந்துட்டு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்துக்களுடன் எட்டாவது இடத்தில் இருக்கிறார். அதற்கடுத்து ஒன்பதாவது இடத்துல ஹீமதி பிஸ்வாஸ் சர்மா, இவர் வந்துட்டு பிஜேபியினுடைய முதல்வர், இவர் வந்துட்டு ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். இதற்கடுத்து பத்தாவது இடத்துல மேகாலயா முதல்வர் கொன்ராட் சங்மா. கொன்ராட் சங்மா சொத்து மதிப்பு இருபத்தி இரண்டு கோடி. டாப் டென்னுக்குள்ள இருக்கிறவங்க இவங்க தான். நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதினான்காவது இடத்தில் இருக்கிறார். இந்தியாவில் உள்ள ஏழை முதலமைச்சர்கள் பட்டியலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார். வெறும் எட்டு கோடி சொத்துக்களுடன் மு க ஸ்டாலின் பதினான்காவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நம்பணும். பாருங்க, திமுகவினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சொந்தமாக ஒரு கார் இல்லை, அவங்க மனைவிதான் சொந்தமாக ஒரு கார் இல்லை. எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்து சேவை செய்து அந்த கரங்கள் சிவந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட கரத்திற்கு சொந்தக்காரர்கள் ஒரு சொந்தமாக ஒரு கார் இல்லை, வெறும் சாதாரணமாக எட்டு கோடி ரூபா பணம் தான் வச்சுக்கிட்டு அவங்க எப்படி ஜீவனம் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த நிலையில தமிழ்நாட்டு முதலமைச்சரின் வறுமை இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் இதை நம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தில் அவர் குறிப்பிட்டு இருக்கின்ற செய்தியைத்தான் தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறது.
தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு முட்டாள்களாக இவங்க மதிப்பிட்டா இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த உண்மையும் மூடி மறைச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த உண்மையும் மூடி மறைச்சிருக்காங்க. ஆயிரம் கோடியை தாண்டுங்க ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு கணக்கிட்டீங்கன்னா ஆயிரம் கோடியை தாண்டும். தமிழ்நாட்டில் தீகா அப்படின்ற ஒரு அரசியல் சார்பற்ற இயக்கம் ஒன்று இருக்குது. அந்த இயக்கத்துக்கு ஒரு சமூக நீதி இயக்கம் அப்படின்னா இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அது சமூகத்தை சீரழித்த இயக்கம் அந்த தீகா. அந்த தீகாவினுடைய சொத்து மதிப்பு இன்றைய சூழ்நிலையில ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. எவ்வளோ? ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து மதிப்பை கொண்ட ஒரு தமிழ்நாட்டில் அரசியல் சார்பற்ற இயக்கமாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த தீகா, அந்த தீகாவினுடைய சொத்து மதிப்பு குறைந்தது ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். ஒரு லட்சம் கோடிக்கு மேல சொத்து மதிப்பை கொண்ட ஒரு அரசியல் சார்பற்ற அமைப்பு தீகா. தீகா தீகா அப்படின்னா திராவிடர் கழகம். இந்த திராவிட கழகம் இப்போது யார் கையில் இருக்கிறது? கி வீரமணி கையில் இருக்கு. கி வீரமணி அடுத்து அந்த கழகம் யார் கைக்கு போகும்? அவருடைய மகன் அன்பழகன் கைக்கு போகும். இத்தனைக்கும் தீகா அரசியல் சார்பற்ற இயக்கம், அரசியலுக்கு உள்ளவே வரல. அவங்க ஜனநாயகத்திற்கு உள்ளவே வராத ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, திமுகவினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எனக்கு ஒண்ணுமே சொத்து கிடையாதுங்க, எனக்கு ஒரு காரு கூட சொந்தமாக கிடையாது, அந்த சித்தரஞ்சன் சாலையில் ஒரு வீடு இருக்கு, அது விட்டால் அந்த தஞ்சாவூரில் கொஞ்சம் எங்கள் பூர்வீக சொத்து இருக்கு, அதை தவிர்த்து எங்களுக்கு வேற எந்த சொத்தும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரத்தில் இப்படி ஒரு டுபாகூரு உண்மையை சொல்லி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம நம்பிட்டு அந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு ஓட்டை போட்டுட்டு இப்படி நடு ரோட்டில் அங்கங்கே சாராயத்தை குடிச்சு விழுந்து கிடக்கிறவனோ, அங்கங்கே கொலையுண்டு சாகிறவனோ, குடிச்சு சீரழிஞ்சு போகிறவனோ, லட்சக்கணக்கான குடும்பங்களின் நிலையை எண்ணி பார்த்தா எவ்வளோ பெரிய திருடர்கள்கிட்ட சிக்கிட்டு நம்ம இப்படி சீரழிஞ்சு நிற்கிறோம்னு யாருன்னா யோசிக்கிறீங்களா நீங்கள்? திமுகவுக்கு ஓட்டு போடுற அத்தனை பேரும் மூடர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மூடர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா உண்மையிலேயே கண்களும் செவிகளும் சுய சிந்தனையும் இருக்கின்ற மனிதர்கள் திமுகவை கண்டிப்பா ஒருபோதும் ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக என்பது தமிழ்நாட்டிற்கு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் அல்ல, இல்ல அரசியல் களத்திற்கு புதிதாக உதயமாகி இருக்கின்ற ஒரு இயக்கம் அல்ல. கட்சி ஆரம்பித்து ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள், ஆட்சி ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்து தமிழ்நாட்டை சீரழித்த இயக்கம். ஆனா அந்த இயக்கம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் தேர்தல் வாக்குறுதியாக நாங்க வந்தா செய்வோம், நாங்க வந்தா செய்வோம், நாங்க வந்தா செய்வோம். ஆனா வந்து அந்த ஆட்சி காலம் முடிக்கிற வரைக்கும் எதையும் செய்யறதில்ல, எதை பத்தியும் பேசுறதில்ல. திரும்ப தேர்தல் வந்தா நாங்க வந்தா செய்வோம், நாங்க வந்தா செய்வோம், நாங்க வந்தா செய்வோம். இந்த பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே திருப்பி போடுறது, இந்த பக்கம் போட்ட ரெக்கார்டை அப்புறம் தூக்கி அந்த பக்கம் போடுறது. இதையும் கேட்டு அந்த கூட்டத்துக்கு ஓட்டு போடுற ஒரு கூட்டம் நாட்டில் இருக்குதுன்னா, அதுவும் இருபது விழுக்காடுக்கு மேலே, இருபதிலிருந்து இருபத்தி அஞ்சு விழுக்காடு மக்கள் இந்த மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு அநீதி இயக்கத்தை ஆதரிக்கிறீங்கன்னா நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய அடி முட்டாள்கள்னு பாருங்க. மு க ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நான் இந்த காணொலியில் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே பெரிய காணொலி ஆயிடுச்சு. அதை இன்னொரு காணொலியில் நான் பேசுகிறேன். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். வெறும் எட்டு கோடி ரூபாய் சொத்து மட்டுமே உள்ள தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமாக ஒரு கார் இல்லை. ஆனால் அவர் வரார் இல்லையா ஒரு காரில், அந்த காரினுடைய விலை ரெண்டு கோடி. ரேஞ்சர் ரோவர் காரு, அந்த காரின் விலை வந்துட்டு இரண்டு கோடி. ஆனால் அந்த காரு அவருது இல்லை, அந்த காரை வச்சுன்னு இருக்கிறவர் அவருடைய பேரன். அவருடைய பேரன் வச்சிருந்த காரை இப்போ இவர் வச்சிட்டு இருக்கிறார். காரு இவரது தான், ஆனால் அந்த காரு இவர் பேரில் இல்லை, அவங்க பேரன் பேரில் இருக்கு. அவங்க பேரன் இருக்கிறாருல இன்பநிதி, இன்பநிதி பேரில் தான் அந்த கார் இருக்கு. அந்த காரோட மதிப்பு மட்டுமே ரெண்டு கோடி. ரெண்டு கோடி ரூபாய் காரில் வர ஒரு முதலமைச்சருக்கு ஒட்டுமொத்த சொத்து மதிப்புமே எட்டு கோடின்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் நம்பணும். எவ்வளோ பெரிய முட்டா பயலுங்க நம்பலாம். உதயநிதி மகன் இருக்கான் இல்லையா இன்பநிதி, ரெண்டு கோடி ரூபா கொடுத்து கார் வாங்குற அளவுக்கு அவனுக்கே வசதி இருக்குன்னா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின், உதயநிதியை பெற்ற மு க ஸ்டாலின், இன்பநிதியை பெற்ற உதயநிதி ஸ்டாலின், எப்படி வருது பாடுறா அவங்க தலைமுறை. இந்த நாலாவது தலைமுறையில கடைகோடியில இருக்கிற இன்பநிதி ரெண்டு கோடி கொடுத்து கார் வாங்குறான்னா அப்ப நீங்கெல்லாம் வந்துட்டு பெரும் பிச்சைக்காரனுங்களாடா, பரதேசி பயலுங்களே, பரதேசி பயலுங்களே. உங்களெல்லாம் நான் எப்படிடா கேட்கறது? எங்களெல்லாம் பார்த்தா இழிச்ச வாய மாதிரி தெரியுதா? கேன பயலுங்க நினச்சிருக்கிறீங்களா எங்களை? ஆ எங்களெல்லாம் பார்த்தா கேன பயலா நினச்சிருக்கிறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுக்க போகிற அடியில் இனி எந்த தேர்தல்லையும் திமுக எழுந்து கூட நிற்கக்கூடாது. மரண அடினா அதுக்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இருக்கணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.